ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. கூடவே தக்காளி விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்கூலுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஒரு வேலை செஞ்சு வைக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க அது வீடியோவில் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். தக்காளி தொக்கு செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தொட்டுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தக்காளியை கழுவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ண தக்காளியெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், வெறும் தக்காளி மாத்திரம், தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி விழுதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கடுகு மாத்திரம் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவும் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி, செம்ம டேஸ்டியாக இருக்கும் 100%. ஓகே, இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரை அலசியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி விழுது அத்தனையும் பாதியாக சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். ஹையில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ பாதியாக சுண்டுனதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கூடவே மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை வெந்தயத்தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் முன்னாடியே சேர்த்துட்டோம்னு சொன்னால் அளவு தெரியாது. ஏன்னா சுண்டி வரும்போது நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் பவுடர் அதிகமாகிடும். அதனால் பாதியாக சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை சிம்லேயோ வச்சிட்டோன்னா நல்லா அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா ஒன்று கூடி வந்துடும். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு நான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். 2-3 மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. அப்பப்போ எடுத்து சுட வச்சுக்கலாம். இல்லை சாப்பிடும்போது கூட சுட வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.